ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரடியாக டிப்ஸுக்கு போயிடலாம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் லாக் கிடச்சிதுன்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. இதை வச்சு நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம் செய்யலாம். முதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். ஹேர் பேண்டெல்லாம் அங்கே இங்கேயும் சிதறி கிடக்கும். அந்த ஹேர் பேண்டெல்லாம் அந்த லாக்கு இருந்திருந்தால் லாக்கில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். அதேமாதிரி பின்னு இருந்ததுனாலும் பின்னு இதில் மாட்டி வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஹேண்ட்பேக்கு இல்லைன்னா ஊருக்கு எடுத்துகிட்டு போகிற பேக்கில் இந்த மாதிரி நம்ம க்ரீம் ஐட்டம் வைக்கும்போது அந்த க்ரீமெல்லாம் அந்த பேக்கிலேயே ஊற்றிடுச்சுன்னா ரொம்பவும் சிரமமாக போயிடும். ஃபாயில் பேப்பரை வச்சு அந்தந்த மூடியிலையும் நீங்கள் இந்த மாதிரி கவர் பண்ணிட்டீங்கன்னா ஹேண்ட்பேக்கில் கொட்டாமல் இருக்கும், நமக்கும் சிரமம் இல்லாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த பிளாஸ்டிக் லாக்கில் நீங்கள் ஒரு வளையலை மாட்டிட்டு அந்த வளையலில் ஒரு துணியை மாட்டி பாத்ரூம்லேயோ இல்லை நீங்கள் வாஷ் பண்ணுற இடத்துலையோ அப்படி இல்லைன்னா சிங்க்குலேயோ மாட்டி வச்சிட்டிங்கன்னா அதில் ஒரு துணியை போட்டு வச்சுக்கலாம். இல்லை நம்ம வந்து பிள்ளைங்க அங்கங்கே கண்ணாபின்னான்னு ஷால் போடுறாங்கன்னா அந்த ஷாலை கூட இந்த வளையலில் நம்ம அழகாக மாட்டி வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இதே பிளாஸ்டிக் லாக் வச்சு சொல்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி சைக்கிள் சாவி, வீட்டு சாவி, இல்லைன்னா நம்மளுடைய பீரோ சாவி, எந்த சாவியாக இருந்தாலும் சரி இதில் மாட்டி ஒரு ஆணியெல்லாம் அழகாக மாட்டி வச்சிடலாம். டக்குன்னு எடுக்கிற மாதிரியும் இருக்கும் நமக்கு. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். ட்ராவல் டைமில் நம்ம இந்த மாதிரி பாக்ஸில் சாப்பாடோ டிஃபனோ எடுத்துக்கிட்டு போவோம். எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு கப்பு கழுவுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாயில் பேப்பரை இந்த மாதிரி கப்பு அடியில் வச்சு கவர் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் உள் பக்கமாக வச்சு கவர் பண்ணிவிட்டு நம்ம என்ன வந்து ட்ராவல் டைமில் எடுத்துகிட்டு போகணுமோ அந்த சாப்பாடோ டிஃபன் எடுத்து வச்சுட்டு அது சாப்பிட்டு முடித்த உடனே இந்த ஃபாயில் பேப்பரை மட்டும் தூக்கி கடாசிடலாம். இது ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இதே கப்பை வச்சு சொல்கிறேன் பாருங்க. டிஃபன் பாக்ஸெல்லாம் சட்னியோ சாம்பாரோ ரசமோ எடுத்துகிட்டு போகும்போது சைடாக சாஞ்சிச்சுன்னா பேக்கிலேயே ஊற்றிடும். அந்தமாரி இருக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி ஃபாயில் பேப்பரை வச்சு கவர் பண்ணி மூடியை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே ஊற்றாமல் இருக்கும். இந்த டிப்ஸும் வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.